ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சப்த சாகரத்தை உண்டவனாய் சப்த ரிஷியில் ஒருவனாய் யாம் அகத்தியன் இரு சப்த லோகத்தை ஆளுகின்ற ஆசானாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்தி வந்தமர்ந்தோம் உன் நூல்தனில் அகத்தியனாய் பேரானந்தம் கொண்டு வளர் நூலது அதன் பெருநிலைதனை எட்டி கொண்டிருக்க எம் ஆசானாய் ஆறுமுகன் உரைத்த அந்நாளை விட குறுகிய நாள்தனில் இந்நூலது பெருநூலாய் மாறி நிற்க அருள் வரமதை கொடுத்தமர்ந்தவனாய் ஆசானாய் நீரிருக்க இந்நூலது உம்மருகிலிருக்க இது பெருநூலாய் மாறி நிற்கின்ற காலங்கள் விரைந்தோடி வருகின்றன. அக்காலமது இன்று எக்காலமிட்டு சுத்தி திரிகின்ற இம்மாந்தர்கள் நூல்களெல்லாம் அன்று ஓர் நூல் அல்ல, இரு நூல் அல்ல, மூன்று நூல்களும் இணைந்தாற்போல் ஒரு நூலும் வெகு விரைவாக இணைந்து நான்கு மகா நூல்களாக உம் சபைதனில் வந்தமர்கின்ற அவ் அருள் காலமது மிக விரைவாக வந்து கொண்டிருக்க வந்த காலமதில் அக்காலமதில் அமர்கின்ற நேரமதில் நூல்களெல்லாம் உரைக்கின்ற அவ்வுரைதனில் இவ்வுலகமது உறைந்திருக்கும். உண்மையாய் இவர்கள் உரைப்பது சித்தர்களாய் அல்லதேல் இவர்களை திட்டமிட்டு உரைக்கின்ற உரைகளாய் என்று ஆராய்கின்ற மாந்தர்கள் ஓர்புறமும் இவை அனைத்தும் சித்தர்களே, ஒரு வாக்கு கூட பொய்யான வாக்கு இல்லை, அனைத்தும் அச்சிவமந்து உரைக்கின்ற சிவவாக்காய் சிவமகா வாலை சித்தனாய் உம்மடிதனில் வந்து சேர்கின்ற அவ் அருள் காலமது வெகு விரைவாக நடந்தேறுகின்ற அவ் அருள் வரமதை பெற்ற சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தியும் வரம்தனை பெற்ற சித்தனாய் வரம் கொடுக்கின்றோம் வளர் நூலை பெருநூலாய் குறுகிய காலமதற்குள் வளர் நூல்தனில் நிலையது மாறி நிற்கின்ற காலம். சூழ்ந்த வினைகள் ஒருபுறம், அவன் வினை ஒருபுறம், அவனை வந்து நாடுகின்ற வினைகள் ஓர்புறம், அவ்வினைகள் அனைத்தையும் வேறறுத்து வளர்நூலாய் செவ்வேலவன் அவன் வேல் கொண்டு காத்து நிற்க நூலது தடம் பிறழாது உம் தடமதில் வந்தமரும் பெருநூலாய் அது குறுகிய காலமதில் என்று அறிவிக்கின்றோம் யாம் அகத்தியன். சபையது வளர்கின்றது, வளர் சபை அல்ல இது, சூட்சமத்தில் வளர்ந்த சபை, இயல்பிலும் வளர்ந்த சபையாய் பிறர் அறிய நீர் அறிந்திருக்கின்றீர் சபையது வளர்ந்திருக்கின்றீர் என்று, வளர்ந்திருக்கின்றது என்று அதை பிறர் அறிய சபை மாட மாளிகைகளாய் வந்து வளர்ந்து நிற்கின்ற காலம் வெகு விரைவாய் வேல்பகிர்வு நாளது வருகின்ற காலம். அக்காலமே இறுதி நாள். அந்நாள்தனிலிருந்து சபையின் உத்வேகமது எடுக்கின்ற காலம். அவன் வேல் பகிர்கின்ற அக்காலமதிலிருந்து சபை விரைந்து வளர்ந்து ஓங்கி நிற்கும். அன்று வேலது பல்வேறு பகிர்கின்றது ஓர்வேல். சிவமகா வாலை சித்தனே, நீனே அருமுகனாய் நின்று பகிர்கின்ற அவ்வேலது பல்கோடி பல கோடி லோகங்களுக்கு, எம் அருமுகனின் 27,000 கோடி லோகங்களுக்கும் பல்வேறு உம்மை நாடி நிற்கின்ற சீடர்களுக்கும் உம்மை சூட்சமமாய் வேண்டி நிற்கின்ற தேவகணங்களுக்கும் அவை பகிர்கின்றது. அவ்வாறு உம் சபையது நீர்கொண்ட சபை, அகத்தியனை உள்வைத்த அகத்தியன் சபையாய் 18 சித்தர்களையும் சேர்த்து நவகோடி சித்தர்களை ஒன்றமைத்த பெரும் சபையாய் இருக்கின்ற உம் சபையது பாரெங்கிலும் பல்வேறு பிரபஞ்சங்களிலும் அண்டங்களிலும் உம் சபையது பரவி நிற்கின்ற இயல்பு நிலைதனில் பரவி நிற்கின்ற காலம் வருகின்ற வேல்பகிர்வு நாள் தொட்டு அவை மாறி நிற்கும். அவற்றின் உத்வேகமது பெருவேகமாய் எடுத்து நிற்கும். அக்காலமே இறுதி எல்லை. அக்கால நாளுக்குள் அனைத்தும் மாறி நிற்கும். நூல்களும் பெருநூலாய் வளர்ந்து நிற்கும். அவ் அருள் வரமதை கொடுத்திருப்பது நீரே என்று அறிவித்து அமர்கின்றோம் யாம் அகத்தியனாய் பேரானந்தம் கொண்டு அனைத்து நிலைகளையும் வேறறுக்கின்ற வினைகளை வேறறுக்கின்ற பெரும் ஆற்றல் கொண்டவனை நாடி நிற்கின்றையில் எவ்வினை என் செய்யும்? அனைத்தும் உம்மால் வேறறுக்கப்பட்டு சபையில் இருக்கின்ற சூட்சம நிலைகளில் வந்து சாடுகின்ற சிற்சில வினைகளும் வேறறுக்கப்பட்டு அனைத்தும் இனி வினைகள் சாடா செல்வங்கள் கொளித்து இயல்பு நிலையிலும் செல்வங்கள் வரப்பட்டு தலங்களும் கட்டப்பட்டு சிவசபைதனிலே இருக்கின்ற நூல்களும் பெருநூல்களாக இருக்கின்ற பெருநூல்களும் மகா நூல்களாக மாறி நிற்கும். அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் 18 சித்தர்களையெல்லாம் தாங்கிய அனைத்து நூல்களும் வரிசை கோர்த்து வர எத்தனித்து கொண்டிருக்கின்றன. அனைத்தும் சூட்சமமாய் வளர்ந்திருக்கின்றன. இவ்வளர்நூலும் வளர்ந்து உம் அடிதனில் இருக்கும் என்று அகத்தியன் அறிவித்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.